நல்லா கவனிச்சுக்க. நீ ஒன்னு ஒன்னையும் பாரு, ஒன்னு ஒன்னையும் பாத்துக்க. நீ இங்க பாரு, இங்க பாரு, உனக்கு சொல்றேன் பாரு. திருச்சி திருச்சி விண்ணூர்தி நிலையத்துல ஒரு பிரச்சனை இல்லடா, ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த விண்ணூர்தி நிலையத்தை மூடிட்டு மூவாயிரம் ஏக்கருக்கு மேல நிலப்பரப்பை எடுத்து ஏரி குளங்களை எல்லாம் தூத்து ஒரு விண்ணூர்தி நிலையம் கட்டிருக்காண்டா. கட்டினா அந்த வாசல்ல அந்த வாசல்ல ஒரு கோயில் இருக்கு. அந்த வாசல்ல ஒரு கோயில் இருக்கு. எந்த நாட்டு பயணி வந்து பார்த்தாலும் அந்த கோயிலை பார்ப்பான். இந்த கோயில் என்ன கோயில்? திருவில்லிபுத்தூர்ல இருக்கிற ஆண்டாள் கோயிலினுடைய கோபுரம். அதுதான் இப்ப இந்த தமிழ்நாடு அரசு முத்திரையிலையும் அதுதான் இருக்கு. இப்ப நாம ஆட்சிக்கு வந்தா என்ன இருக்கும்னு நினைக்கிற? என்ன இருக்கும்? என்ன இருக்கும்டா? பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று மறைவாடிய வள்ளுவ பெருமகனார் படம் இருக்கும். தூக்குடா, அதான்டா என் அடையாளம். தமிழனின் பெருமையை வள்ளுவ பெருமகனார் தான். தூக்கு தூக்கு தூக்கிடும். அந்த கோயில வாசல்ல வச்சிருக்கான். ஆனால் உன்னுடைய அடையாளம் எது? கோயில் வைக்கணுமா? எந்த கோயிலை வைத்திருக்க வேண்டும்? எந்த கோயிலை வச்சிருக்கணும்? டேய், தன் நிழல் தரையில் விழாத உலகத்துல ஒரு கட்டடம் சொல்றா. டே, உலகத்துல ஒரு கட்டடம் சொல்றா. உலகத்துல சொல்லு, எப்படிடா இந்த கல்லை சாரங்கட்டாமல் மேலே ஏத்தி கட்டினான் என்று உலகம் வியக்கிற உலகத்தின் தலை சிறந்த வியப்பு அதிசயம் எங்களுடைய அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன் எங்கள் பாட்டன் கட்டிய பெருவுடையார் கோயில். அந்த கோயிலை நீ வைக்கிறனா எங்க வச்சிருக்கணும்? என் பாட்டன் கட்டிய பெருவுடையார் கோயில வாசல்ல வச்சிருக்கணும். வைக்கல. ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்தி விட முடியும் என்று உலகத்திற்கு அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலத்திலே நிரூபித்து காட்டிய பெருமகன் என்னுடைய மூதாதை கரிகால் பெருவள சோழன் கட்டிய கல்லணை. நீ என்ன பண்ணிருக்கணும் இந்த வாசல்ல? என்ன பண்ணிருக்கணும்? என்னுடைய பெருவுடையார் கோயிலை வச்சிருக்கணும். இல்லைன்னா என் கல்லணை வச்சிருக்கணும். நீ ரெண்டும் இல்லாம திருவில்லிபுத்தூர் கோயில் வச்சிருக்கான். வைக்க அவன் வச்சான், இவன் வாயை இழிச்சான். Good good, super super super. டேய், கொஞ்ச நஞ்ச வேலை இல்லடா. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நம்ம கடப்பாரம் மண்வெட்டி கோடாரியோடவே தெரியணும்டா. ஏன்னு வந்த உடனே கடற்கரையை பூரா எடுத்து கடற்கரை ஆகணும்டா. இப்பவே பல பேர் அழைச்சு, அண்ணா அந்த கான்ட்ராக்டை மட்டும் எனக்கு கொடுத்துருங்கண்ணே அப்படின்னு. ஐயோ ஐயோ ஐயோ, இவங்க எல்லாம் பெரிய வெங்காயங்க. ஒரு ஆறு அடி எல்லாம் படுக்க மாட்டாப்புல, ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல தான் படுப்பாப்புல.
டே உள்ள உள்ள படுத்து உருளாங்க போலுக்குடா, அப்படியே அப்படியே உருண்டு கடற்கரையில ராத்திரியா இருந்து எந்திரிச்சு அப்படியே வாக்கிங் போவாங்க போல இருக்கு. டேய் டே உங்களை எல்லாம்டா டே, செக்கிழுத்தவன் நாட்டுக்கு என் பாட்டை எங்க படுத்திருக்கான்னு தெரியல, தூக்குல தொங்குனவன் எங்க படுத்திருக்கான்னு தெரியல. நான்லாம் டே நீங்களா உங்களை எல்லாம்டா டே வேணாம்டா. இப்ப ரொம்ப கோவம் வருது இப்பெல்லாம். அவன் சிக்கிருந்தான்னு வச்சுக்க செத்தான், நான் ஜெயிலுக்கு தான் கொன்றுப்பேன். ஏன்னா இது என்னது என்னது டேய், இது என்ன தெரியுமா? பனங்காட்டு நரி சலசலப்பு கஞ்சாது, திராவிடர்களின் பொன்மொழி. அவனுக்கு தெரியாது பனங்காடே நம்ம தான். அவனுக்கு தெரியாது, அவனுக்கு தெரியாது. ரெண்டாவது அவன் பனங்காட்டு நரி, நம்ம வன்னிக்காட்டு புலி. அது அவனுக்கு தெரியாது நம்ம யாருன்னு. அங்க நாட்டுல பாட்டு பண்டார வன்னியனின் வாரிசல்லவா பாட்டு. வண்டியில போகும்போது நானும் எங்க அண்ணன் நடேசன் போயிட்டு இருக்கும்போது பாட்டு ஓடுது. என்ன பாட்டு? என் ஜனமே என் இனமே இன்னும் என்ன மயக்கமா, எதிரிகளை எல்லையை விட்டு விரட்டிடவே தயக்கமா, பண்டார வன்னியனின் வாரிசல்லவா, பகையை துண்டாட நெஞ்சினிலே வீரமில்லையா, ஆண்டாண்டு காலமதாய் ஆண்டு வந்த பூமி, அப்பன்னாச்சி பாட்டன் பூட்டி சுத்தி வந்த வீதி, வீதி பூரா பீகாரு போய். ஏய் அவன் என்னென்ன வேலை பண்ணிட்டான்னு நினைக்கிறான் நம்மள. ஒவ்வொன்னையும் பாரு, எல்லா இடத்துலையும் உன்னை எப்படி நுட்பமா வெளியேத்தனாம் பாரு அவன். நீ வழிபாட்டு தலம் இங்க போனா, இப்ப அந்த கோயிலுக்கு போனோம், கோயிலுக்கு போய் பார்த்தா நம்ம பாட்டை ஆனந்த கோன் சிலை இருக்கு. நீ ஏன் கோயிலுக்குள்ள உன்னை போகல? போனா தெரிஞ்சிடும் ஆனந்த கோன் கட்டியிருக்கான். எப்படி இருக்கு பாரு, அந்த வாசல்ல வச்சிருக்காண்டா ஆனந்த கோன் கட்டியதுன்னு ஒரு பலகை. அதுக்கப்புறமா யுனெஸ்கோக்கு சொல்றாண்டா மராட்டிய மன்னன் இது படைத்தளம்னு. இதெல்லாம் கொழுப்பு தானடா, இதெல்லாம் கொழுப்பு தானே. ஏன்னா செட்டையை பேக்க ஒருத்தன் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் நீ. தம்பி, இங்க கத்திக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வெற்று முழக்கம் அல்ல, வெற்று கூச்சல் அல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு வெற்றி முழக்கம் என்பது உனக்கு நிறுவனமாகும்.